Hello friends, welcome to my YouTube channel. நம்ம தளபதி ஜனநாயகன் இந்த படம் வந்து பொங்கல் அன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் சென்சார் பிரச்சனையால் வந்து இப்போ வரைக்குமே இந்த படத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுருக்காங்க. பட் அது எதனால் எதுக்கு அப்படிங்கிற நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் இருந்தாலும் இந்த படத்தை வந்து சென்சார் போர்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து 27ஆம் தேதி வந்து தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருக்குது. 27ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக மறுபடியும் இந்த படத்தோட ரிலீஸ் டேட் வந்து அறிவிப்பாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்தோட டீம் வேலையை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட மறுபடியும் ஜனநாயக படத்தோட 2nd time trailer வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அந்த ட்ரெய்லருக்கான வேலைகள் வந்து இப்போ மறுபடியும் இந்த படத்தோட டீம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. எப்படி இருந்தாலுமே திருப்பி வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போஸ்டர்ஸ், இந்த மாதிரி ட்ரெய்லர், டீசர் இந்த மாதிரி வெளியிட்டு தான் ஆகணும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரெய்லர் வெளியிட்டுட்டு அதில் வந்து அந்த படத்தோட ரிலீஸ் டேட்டும் அறிவிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்களாமா. அதுக்கான வேலைகளும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ப்ரொடக்ஷன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா சென்சாருக்கான அதுக்கான வேலைகளும் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமாகவே இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நம்ம தளபதி ரசிகர்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு ட்ரீட்டாகவே இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தையும் கிடையாது. ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம தளபதி அவர்களை ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்சார் பிரச்சனை வந்து இப்போ வரைக்கும் நம்ம தளபதி ஸ்க்ரீனில் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி தளபதி ரசிகர்கள், தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருந்தாங்க. பட் மறுபடியும் இந்த படம் வந்து சென்சார் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதை விட வேறு ஒரு ஹாப்பி இருக்காது தளபதி ரசிகர்களுக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஜனநாயக படத்தோட ரெண்டாவது டைம் வந்து இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ட்ரெய்லர் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. பட் இப்போதைக்கு வந்து தகவலாக தான் வெளியே இருக்குது. சீக்கிரமாக அஃபிஷியலை பற்றி அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி ஜனநாயகன் படம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆக போதாமா செகண்ட் டைமாக. ஸோ இதுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.